قال رسول الله صلى الله عليه وسلم يدخل الجنة من أمتي سبعون ألفا بغير حساب هم الذين لا يسترقون ولا يتطيرون وعلى ربهم يتوكلون. மந்திரிக்கச் சொல்லாமலும் சகுனம் பார்க்காமலும் தங்கள் இறைவன் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்த எழுபதாயிரம் பேர் எனது சமுதாயத்தில் விசாரணையின்றி சுவர்க்கம் செல்வார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி முஸ்லிம்ல பதிவான ஹதீஸ். நோய் வந்தால் மருத்துவரை சந்திக்க வேண்டும், ஆனால் சகுனம் பார்க்காமல், அடுத்தது வந்து மந்திரம் செய்யாமல் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவர் மாத்திரம் இந்த எழுபதாயிரம் பேர் கூட்டத்தில் சேர்வார்கள் இன்ஷா அல்லாஹ்.